இது வரைக்கும் நமது Nei Manam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் போட்டுக்கோங்க, அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராம் ரமேஷோட வணக்கங்க. இன்றைக்கி நாம் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குருவம்பட்டி பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு உயிரியல் பூங்கா இருக்குதுங்க. அது ரொம்ப சிறப்பான பூங்கான்னு சொல்லுவாங்க. இயற்கையை சூழ்ந்த இடத்துல, அதுவும் ஏற்காடு மலை அடிவாரத்தில் அந்த பூங்கா அமைஞ்சிருக்குங்க. நாம் அந்த அழகை போய் ரசிக்கலாம். நீங்களும் என்னோட இணைஞ்சே இருங்க, வாங்க போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம சேலம் அஸ்தம்பட்டி ரவுண்டானாவில் இருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு எருமையை ஒரு ஸ்டாச்சுவாக வச்சுருக்காங்க, ஒரு பொம்மையாக. அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடிவாரம் பஸ் நம்மளை கிராஸ் பண்ணுது. போகிற பாதையிலேயே நமக்கு ரைட் சைடில் நீதிமன்றம் இருக்குங்க. லெஃப்ட் சைடில் பெரிய ஜெயில் இங்கே இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி போனால் தான் நம்ம குருவம்பட்டிக்கு போகிற பாதைங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இன்றையோட ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரை அடைஞ்சிருக்கோங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த நாளில். இந்த வீடியோவும் இந்த ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் நான் கொடுக்குறேங்க. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு போகணுங்க குருவம்பட்டிக்கு. இதில் கட்டடிக்கணும் பாருங்கள். இதில் கட்டடிச்சா நம்ம லெஃப்ட் சைடில் குருவம்பட்டிக்கு போகலாம். இப்போ நம்ம குருவம்பட்டி வன சரகத்துக்குள்ளே வந்துட்டோங்க. பாருங்கள், இயற்கையான சாலை நமக்கு தெரியுது. சுற்றியும் பசுமையாகவே இருக்குது. இந்த குருவம்பட்டி பூங்கா ஏற்காடு மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிறனால நல்ல இயற்கையான இடமா இருக்குங்க. இந்த உயிரியல் பூங்கா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு அனைவராலும் சொல்லப்படுது. நானும் ஆர்வத்தோடு தான் போயிட்டுருக்கேன். நானே இதுதான் முதல் முறையாக போகிறேன். நம்ம லெஃப்ட் சைடு போனால் அப்படியே டூ வீலரை கார் வந்தாலும் பார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கு எவ்வளோ கட்டணம்னு போட்டிருக்காங்க. இருபது ரூபா ஒரு ஆளுக்கு கட்டணம் வாங்குறாங்க. ஒரு பெரியவருக்கு, சின்னவங்களுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. பைக் வந்துச்சுன்னா அதுக்கு இருபது ரூபா வாங்குறாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் ரெண்டு பேர் வந்தோம். ரெண்டு பேர்த்துக்கு நாற்பது ரூபா, வண்டிக்கு இருபது ரூபா. இப்போ நம்ம பூங்காக்குள்ளே போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். பாருங்கள், அப்படியே இயற்கையான அப்படியே ஒரு ஹார்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு எருமை, யானை, வெள்ளை மயில் ஒன்று இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக தெரியுது. உள்ளே போகணும்னு நான் ரொம்ப ஆர்வத்தில் இருக்கேன். இங்கே பாருங்கள், கொரோனா வந்ததுனால அது காலை க்ளீன் பண்ணிட்டு போகிறதுக்காக அந்த தண்ணி அங்கே வச்சுருக்காங்க. நம்ம பூங்காக்குள்ளே நுழைஞ்சிட்ருக்கோம். பார்க்கறதுக்கு நல்லா பசுமையான மரங்கள் நமக்கு தெரியுது. ஒரு பாம்பு மாதிரியே மலைப்பாம்பு அப்படியே ஸ்டாச்சுவாக வச்சுருக்காங்க. சாலையெல்லாம் நல்லா காங்கிரீட் ரோடு மாதிரியே போட்டு வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குது. இங்கே டைனோசர் இருக்குது பாருங்கள். இது ஒரு நினைவு தூணாட்டிருக்கு, அழகாக வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாகவே இருக்குது.
ஒரு புலியை பாருங்கள், அப்படியே வச்சுருக்காங்க. இது த்ரீ டி வடிவத்தில் இங்கே இருக்குது. நம்ம இந்த இடத்துல நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டால் அப்படியே ஒரிஜினல் புலி நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரியே தெரியுதுங்க. இப்போ நம்ம டைனோசர் பார்க்க போகிறோம். இந்த டைனோசர் எப்போ உருவாச்சு, எப்போ அழிஞ்சிச்சிங்கிற மாதிரி இங்கே கல்வெட்டு வச்சுருக்காங்க, எழுத்துக்கள் எழுதியிருக்காங்க. டைனோசரை பார்க்கறதுக்கு நல்லா ஒரிஜினலாகவே நம்ம கண் முன்னாடி தெரியுதுங்க. அவ்வளோ நேர்த்தியாக வந்து இதை நல்லா வடிவமைச்சிருக்காங்க பார்க்கறதுக்கே. இப்போ நம்ம பார்க்குறது மயில் கூண்டு பார்க்குறோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நமக்கு முதல்ல காட்சியளிக்கிறது ஒரு மூணு முட்டை தாங்க. இது வந்து தாங்க மயிலோட முட்டை. இந்த மாதிரி பார்க்குறதே ரொம்ப அபூர்வமான காட்சிங்க. பக்கத்துலேயே பாருங்கள், அந்த மயில் படுத்துட்ருக்கு. மூணு முட்டை வச்சுருக்கு. கூடிய சீக்கிரம் இங்கே இன்னும் மூணு மயில் ஆட் ஆக போகுதுன்னு நமக்கு தெரியுதுங்க. அடுத்த வருஷத்தில் மூணு மயில் இங்கே சேர்ந்து இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வரப்போ இங்கே இருக்கிற மயிலோட அந்த மூணு மயிலும் பார்க்கலாம். புதுசாக வர மயில். இது ஒரு மயிலோட கூடுங்க. பாருங்கள், நிறையா மயில் உள்ளே உக்காந்துட்டுருக்கு. ஒரு மயில் வருது. இங்கே ஒரு பத்து மைலுக்கு மேலே உள்ளே இருக்குதுங்க கூண்டுக்குள்ளே. எல்லாம் பறக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்குது இந்த மயில். பாருங்க, இங்கே யானை த்ரீ டி வடிவத்தில் அமைச்சிருக்காங்க. இந்த யானையும் பார்க்கறதுக்கு த்ரீ டி வடிவமாகவே இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாம் அந்த வெளிநாட்டு பறவைகள்லாம் இங்கே கொண்டு வந்து உள்ளே வச்சுருக்காங்க. அந்த பறவைகளை பார்க்கறதுக்கே நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. அந்த மூக்கு ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குங்க. நீங்களே பார்க்கலாம். அந்த பறவையெல்லாம் பறந்துட்டு இருக்கு பாருங்க, பின்னாடி பறந்துட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இந்த பறவையோட பேர் சாம்பல் நிற நாரைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப வாய் கொஞ்சம் நீளமாகவே இருக்குது. அப்படியே பார்க்கறதுக்கே வித்தியாசமாக இருக்குது. இது வேடந்தாங்கல் நம்ம போனால் எப்படி பார்ப்போமோ அதே போல் இங்கேயும் அந்த பறவைகள் இருக்குது. ஒரு பத்து பறவைகளுக்கு மேலேயே இருக்குது. இது சேலம் மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு உயிரியல் பூங்கா இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியலங்க. இதை கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தைங்களோட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு டைம் பாஸான இடங்க. நிறைய விலங்குகள் உள்ளே இருக்குது. அடுத்தடுத்து நம்ம அதை பார்க்க போகிறோம். சேலம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்தும் புதிய பேருந்து நிலையத்திலிருந்தும் குருவம்பட்டிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த குருவம்பட்டிக்கு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ரொம்ப அபூர்வமான இதுங்க. வெள்ளை மயில் பாருங்கள், வெள்ளை மயில் அப்படியே படுத்துட்ருக்கு. அது சோர்வாக இருக்கிறதுக்கு படுத்துட்ருக்கு, எந்திரிச்சு நடக்கவே இல்லை, அப்படியே சோர்வாகவே படுத்துட்ருக்கு பாருங்கள், வெள்ளை மயில். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய ஒரு குரங்கு. பக்கத்துலேயே சிங்கமுக குரங்குன்னு சொல்லுவாங்க இந்த முகம். பாருங்கள், பார்க்கலாம் இப்போ பாருங்கள், சிங்கம் மாதிரி அந்த முகம் இருக்குது சுற்றியும். அடுத்ததாக நம்ம ஒரு மான் பூங்காக்குள்ளே இப்போ போக போகிறோம். இது வந்து கடைமான்னு சொல்லுவாங்க. அந்த மானை பார்க்கலாம் வாங்க.
சாப்பிடு.
பிடிக்கலையா? இல்லை, ஏன் ம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க, யோசிக்குது சாப்பிட்றதுக்கு. இல்லை, என்ன வேணும்? எதுவுமே வாங்கிட்டு வரல. ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தால் கூட அதை சாப்பிடும். எதுவும் வாங்கிட்டு வரலைங்க. சாப்பிட்டு பாருங்க இலைய. பிடிக்கலையா? ஆ சாப்பிடு அப்பா, சாப்பிடுதுப்பா. ம் புல்லு சாப்பிடுது. ஓகே, ம் இந்தா.
இந்த கடமான் கூட்டமாக வசிக்கக்கூடியதான். ஒரு பத்தடி நீளத்துக்கு வளருமா, ஒரு ஐநூறு கிலோ ஆறுநூறு கிலோ உடம்பு எடை வருமா அதுக்கு. இது ஒரு அமைதியான மான் என்று சொல்கிறாங்க. ஃபேமிலியோடு தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வேறு ஃபேமிலியாக பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு மான் அப்படியே நம்மளை கிராஸ் பண்ணி போகுது. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மான். பாருங்க, மான் சண்டை போடுது. நல்ல ஒரு சூப்பரான சீன் நமக்கு இப்போ கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த பார்க்குக்குள்ளேயே பாருங்கள் மான் சண்டை போடுது. இதெல்லாம் பார்க்கறதே ரொம்ப அபூர்வமான காட்சிகள். நம்ம சேனலுக்கு இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான நேரம்னு சொல்லலாம். பாருங்கள், சண்டை போட ரெடியாக இருக்குது. இப்போ சண்டை போட்டுட்ருக்கு. கொம்பில் இடிச்சிக்குது. நல்லா சத்தமே அது நம்ம காதுலேயே கேட்குது, கொம்பில் இடிச்சிக்கிறது. இந்த விலங்கோட பேர் தேவாங்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பொறுமையாக நகருமா, ரொம்ப அமைதியான விலங்குன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கே ஒரிஜினலாக நம்ம இப்போ பார்க்குற மாதிரியே இருக்குல்ல. இந்த விலங்கு ரொம்ப சாஃப்டான விலங்குன்னு சொல்லுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இருக்கிறது புள்ளிமான் பூங்காவில் இருக்கோம். இப்போ நாம் பார்த்துருக்கிறது புள்ளிமானுங்க. உள்ளே இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஒரு இருபது மானுக்கு மேலே உள்ளே இருக்குங்க.
புள்ளி மான்கள்னாவே அழகுன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நிறைய மான்கள் இங்கே புள்ளி மான்கள் அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு, புற்களை தின்னுட்டுருக்குங்க. நம்ம வண்டலூர் ஜூவில் போய் தான் நிறைய விலங்குகளை பார்த்துருப்போம். இங்கே சேலம் மாவட்டத்திலே இந்த மாதிரி ஒரு உயிரியல் பூங்கா இருக்கிறது நிறையா பேர்த்துக்கு தெரியாதுங்க. கண்டிப்பாக இங்கே வர்றப்ப இந்த உயிரியல் பூங்காவை நீங்கள் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள். நல்ல ஒரு இடங்க, சூப்பராக இருக்குது. இந்த மான் அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். இங்கே எங்கெங்கே என்னென்ன பூங்கா உள்ளே இருக்குதுன்னு சொல்லி அந்த டீட்டெயில் போட்டிருக்காங்க. நம்ம இதை பார்த்து போனாவே நம்ம அந்த ரூட்டுக்கு போய்க்கலாம். பட்டர்ஃப்ளை ரெக்கை நம்ம பின்னாடி இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக இதை வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பட்டர்ஃப்ளை உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த புழுவாக இருக்குங்க. அதோட வடிவம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், நிறைய பட்டர்ஃப்ளை இங்கே இருக்குது. இயற்கையான செடிகள்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், ஒரு பட்டர்ஃப்ளையோட ரெக்கை பின்னாடி அந்த குழந்தைகளை நிற்க வச்சு ஃபோட்டோ ஒரு அவங்க அப்பா அம்மா எடுத்துகிட்ருக்காங்க. இந்த இயற்கையான இடத்துல பாருங்கள், எல்லாம் ஃபேமிலியாக வந்து குழந்தைகளோடு சேர்த்து விளையாண்டுட்ருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான இடமா இருக்குது. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியை நீங்கள் என்ஜாய் பண்ண இந்த இடத்துக்கு தாராளமாக கூப்பிட்டு வரலாங்க. பாருங்க, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. நிறையா பேர் இங்கே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க குழந்தைகளோட.
தூரிகள் இருக்குது, அப்படியே ராட்டந்தூரி இருக்குது, எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. உங்கள் ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இந்த பக்கம் அவங்க காலேஜ் ஆளுங்களும் வந்திருக்காங்க. இங்கே நாலு பக்கமும் நம்ம அப்படியே சர்க்கிள் விடுற மாதிரி இது இருக்குது. குழந்தை பாருங்கள் அழகாக சர்க்கிள் விட்டு வந்தது. யானைகளை மாதிரி முகத்தை வச்சு நமக்கு இங்கே ஒரு பெஞ்சு அமைச்சிருக்காங்க பாருங்கள். ரெண்டு பக்கம் தலை இருக்குது, சென்டரில் நம்ம உட்காந்து இங்கே ஃபோட்டோ எடுக்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கே. இதுக்காகவே போகலான்னு தோணுது. பாருங்க, அப்படியே இயற்கையான இடத்த நம்ம உள்ளே அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ போகிற வழியில் பாருங்கள், ஒரு பாலம் நமக்கு இப்போ தெரிஞ்சிட்ருக்கு. மரத்துலேயே அந்த பாலத்தை அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மரம் இருக்குது. இதுலேயும் போனால் நேராக நம்ம உள்ளே போகலாம். நிறைய பாதை இருக்குங்க. அப்படியே கரெக்டாக நம்ம மூவ் பண்ணி போகணும், இல்லைன்னா ரூட்டு மாறி மாறி ஒரே இடத்துல சுற்றிகிட்ருப்போம். இப்போ நம்ம அந்த பலகையில் மேலே ஏறிட்டுருக்கோம் பாருங்கள். நல்லா பலகை நல்லா ஸ்ட்ராங்காக அமைச்சிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், தண்ணி போயிட்டுருக்கு. மேலேருந்து வர்ற தண்ணி, ஏற்காடு மலை மேலேருந்து வர்ற தண்ணியாட்டிருக்கு. அப்படியே போகிற பாதை. ஒரு மலைப்பாம்பு பாருங்கள், அப்படியே கிளையில சுற்றி படுத்துட்ருக்கு. எதுவுமே நமக்கு தெரியல, ஆனால் சுற்றி உள்ள மேலே படுத்துட்ருக்கு மலைப்பாம்பு. அமைதியாக இருக்கட்டிருக்கு, தூங்கிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மலைப்பாம்பு உள்ளே இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கிளிகள் நிறைய இருக்குது. எல்லாம் பச்சை கிளிகளாக இருக்குது, நிறைய இருக்குது. எங்கள் வீட்லேயும் ரெண்டு கிளிகள் இருக்குதுங்க. ராமு கிருஷ்ணா அப்படிங்கிறதுக்கு நான் பேர் வச்சுருக்கேன். கிருஷ்ணா ரொம்ப வருஷமாக எங்கள் கூட இருக்கான். அவன் ரொம்ப நல்லா செல்ல பையங்க கிருஷ்ணா. கீழே ஒரு கிளி என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்குது. பாருங்கள், இந்த கிளி இது பின்னாடியே போகுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர ஆமைங்க. உள்ளே பாருங்கள், நட்சத்திர ஆமை. ஆ, கேரட்டு சாப்பிட்டுட்டு இருக்குங்க பாருங்கள். ஆமை கேரட்டு சாப்பிடுது, சூப்பராக சாப்பிட்டுருக்கு, நல்லாவே தெரியுது பாருங்கள். நட்சத்திர ஆமை சாப்பிட்ருச்சி, மெதுவாக வருது. ஆமை நடன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எவ்வளோ மெதுவாக நடந்து வருது, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஆமை நடந்து வந்து நான் பார்த்ததே இல்லை. நான் முதல் முறையாக இப்போ தான் இவ்வளோ க்ளோஸில் பார்க்குறேன். ஆமை நடந்து வருது பாருங்கள், மெதுவாக நடக்குது. ஆமை நடன்னு சொல்லுவாங்கள்ல. கேரட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுச்சாட்டுருக்கு, சாப்பிட்டு அப்படியே மெதுவாக நடக்குது. நட்சத்திர ஆமை, அழகான நடை, மெதுவாக பண்ணி போயிட்டே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது விலங்குகளோட கால் தடங்க. எப்படி எப்படி அந்த கால் தடம் இருக்குன்னு சொல்லி அப்படியே ஃபுல்லாக ஒரு செவுத்துலேயே வரைஞ்சிருக்காங்க. புலி, நாய் பாருங்கள், கரடி, நரி, ஓநாய் அப்படியே போட்டிருக்காங்க. இதுதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்கு வடிவம் அமைச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முதலை பண்ணையை பார்க்கறதுக்கு போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு பாலம் இருக்குது. இப்போ அது மேலே ஏறி அந்த பக்கம் போகணுமா. இங்கே காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரையும் தான் இங்கே பார்க்கை நம்ம சுற்றி பார்க்குற டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ அஞ்சு மணி பக்கம் ஆக போகுது. நம்ம சீக்கிரமாக போய் முதலை பண்ணையை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். ஃப்ரெண்டு இவர் செல்வா. செல்வா ஆ போகலாம், கொஞ்சம் சீக்கிரமாக போகலாம்.
ஹாய்.
நல்லா இருக்குது இடம் வந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து சுற்றி பார்க்கலாம். நல்லா ஒரு இயற்கையான இடம்னு சொல்லலாம். ஏற்காடு அடிவாரத்தில் நல்லாவே இருக்குது.
நாம் பார்க்க போகிற இந்த முதலை சதுப்பு நில முதலைங்களாம். சுமார் ஒரு இருபத்தஞ்சி முட்டையிலேருந்து முப்பது முட்டைகள் இடுமா. அது ஐம்பத்தஞ்சு நாள்லேருந்து எழுபத்தஞ்சி நாளில் குஞ்சு பறிச்சிருமா. அப்படியே அதுலேருந்து முதலை வெளியே வருமா. சுமார் நாற்பது வருடங்கள் இந்த முதலை இங்கே வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சதுப்பு நிற முதலையோட ஆயுள் நாற்பது வருடங்களாம். பாருங்கள், மூணு முதலை மேலே அங்கே படுத்துட்ருக்கு, அந்த சைடில் படுத்துட்ருக்கு. இங்கே இல்லை, பின்னாடி நமக்கு தெரியுது பாருங்கள். கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தம் மூணு முதல்ல தாங்க இருக்குது. படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கு. நல்லா வெள்ளையாகவே தனியாகவே தெரியுது. கொஞ்சம் கூட அசையவே இல்லை. ஏதோ உயிர் இல்லாத பொருள் மாதிரியே தெரியுது.
முதலைப்பண்ணை எதிர்ப்பாலேயே அப்படியே தண்ணி ஓட போயிட்டுருக்குங்க. ஒரு தடுப்பணை ஒன்று தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த தடுப்பணையை பார்க்க போகிறோம். தண்ணி போயிட்டே இருக்குது. நல்லா ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிது. இந்த இடம் ஒரு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே, இயற்கையான இடம். அந்த முதல்ல பண்ண பக்கத்துலேயே தான் அந்த இது இருக்குது. இப்போ நம்ம இந்த சைடில் வந்து கொஞ்சம் தள்ளி வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். முதல்ல தெரியுது, மூணு முதல்ல இங்கேயும் இருக்குது. ஜூம் பண்ணி காட்டணும், தெரியுதுங்களா? மூணு முதல்ல அப்படியே படுத்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு என்ன சாப்பாடு போடுவாங்கன்னு தெரியல. இப்போ நரியை நம்ம பார்த்துட்ருக்கோம் பாருங்கள், ஓடிக்கிட்டே இருக்குது. இங்கே ஒரு நரி இருக்குது, அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது. நரி முகத்தில் முழிச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நரியை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுவும் அப்படியே சுற்றுது. சாயந்தரம் ஆகிச்சா அப்படியே எங்கே போகிறதுன்னு சுற்றுற மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குது அதே இடத்துக்குள்ளேயே.
நாய் மாதிரியே ஒரு
திறந்து விட்ருக்காங்க, வந்துட போகுது.
நாய் படுத்துட்டு
திறந்து அதில் போக மாட்டேங்குது. குட்டி நரி.
ம் ஒரு குட்டி நரி மாதிரியே எதுவும் இருக்குது. இங்கே பாரு, அழகாக இருக்குது, குட்டியாக இருக்குது பாருங்க. படுத்து தூங்கிட்டு இருக்கு.
இவ்வளோ க்ளோஸில் நரி குட்டியை பார்க்கறதுக்கு தாங்க நானும் முதல் முறையாக பார்க்குறேன். ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, எந்த தொந்தரவும் பண்ணல, அதுவும் நம்மளை மிரட்டல, நாம்பளும் அதை எதுவும் பண்ணல. பாருங்கள், அது கம்முன்னு தூங்க தான் பார்க்குது தவிர நம்மளை அதை சீண்டவே இல்லை, கண்டுக்கவே இல்லைங்க. பாருங்கள் எப்படி பண்ணுது பாருங்கள். இங்கே குழந்தைகளோட வந்தால் நம்ம அப்படியே சுற்றி பார்க்க முடியலன்னா நடக்க முடியாதவங்களுக்கு இந்த கார் ஒன்று இருக்குதுங்க. இதில் நம்ம உக்காந்துக்கிட்டால் அவங்க நம்மளை ஒரு ஒரு கிலோமீட்டர் வரையும் சுற்றி காட்டுறாங்க. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா வசூல் பண்ணுறாங்க. இதில் ஒரு ஆறு ஏழு பேர் வரையும் நம்ம உட்காரலாம். உட்காந்து அப்படியே நம்ம சுற்றி பார்க்கலாம். பாருங்கள், அந்த ஒரு பாலத்தை கட்டியிருக்காங்க. எல்லாமே நல்லா சேஃப்டியான இது தான் கட்டி வச்சுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஏற்காடு அடிவாரத்துலேருந்து இந்த தண்ணி வந்துட்டு காட்டிருக்கு. பார்க்கறதுக்கு நல்லா தண்ணி சுத்தமாக நல்லா சூப்பராக இருக்குது. இடத்துல ரொம்ப குளிருது, அப்படியே கூலிங்காக இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்குது. நம்ம நண்பர் செல்வம் வந்திருக்காரு. அவரும் ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பிஸியாகவே இருக்கார். வாங்க அவரோட கருத்து நம்ம கேட்கலாம், இந்த இடம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் குருவம்பட்டிக்கு வரணும்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பார்க்கலாம். குருவம்பட்டி கண்டிப்பாக நீங்கள் வரலாம், நல்ல ஒரு இடம்னு நான் சொல்லுவேன். எல்லா இடத்தையும் இங்கே நம்ம முடிஞ்ச வரைக்கும் சுற்றி பார்த்துட்டோம். டைம் வேறு ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம நண்பரை கேட்கலாம், இந்த இடத்தோட கருத்தை பற்றி கேட்டுக்கலாம். எப்படி இருக்குது இந்த இடம், எப்படி இருக்குது நீங்கள் இங்கே?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஎம் செல்வா பேசுகிறேன்.
ம் ம்
இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமைதியான சூப்பரான ஒரு இடம்.
ம் ம்
இந்த இடத்துல என்ன ஒரு கொஞ்சம் வருத்தம்னா காலையில் வந்திருக்கணும். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம்.
ம் ஆ ஆ ஆ ஆமாம்
கொஞ்சம் காலையில் வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நிறைய இடத்த சுற்றி பார்த்துருக்கலாம்.
ஆமாம் நல்ல ம்
நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது வாங்க, என்ஜாய் பண்ணுறதுக்கு அருமையான இடம்.
ம் அமைதியான இடம்.
அமைதியாக அமைதியாக வந்து பார்க்கலாம்.
ம் பார்க்கலாம். ஆ நண்பர்களே, இது நல்ல ஒரு இடம். உங்களுடைய கருத்துக்களை நம்ம சேனலில் நீங்கள் பதிவிடலாம். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வர்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்துங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் வரும். நம்ம ப்ரோக்ராம் எப்படி இருக்குன்னு உங்களோட கமாண்டை கண்டிப்பாக பதிவிடுங்க. இது வரைக்கும் நம்மளோட இணைஞ்சிருந்த நண்பர்களுக்கு மிக்க நன்றி.
உண்மையிலே இந்த குருவம்பட்டி உயிரியல் பூங்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நானும் நல்லா ரசித்து ரசித்து இந்த இடத்தெல்லாம் ரசித்து பார்த்தேங்க. உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. இது பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்க சொல்லி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட இணைஞ்சிருந்த நண்பர்களுக்கு மிக்க நன்றி நண்பர்களே.